ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாளாகவே நம்ம எஸ்ஜேஎஸ் பிளாக் சேனலில் எந்த வீடியோவும் போடலை. இப்போ மறுபடியும் தினமும் ஒரு வீடியோவாவது போடலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய சீத்தா மரத்தோட அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நான் ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம்மில் தான் இந்த மரத்தை வச்சுருக்கேன். சின்ன கண்ணாக தான் வச்சுருந்தேன். நானே வீட்டில் விதை மூலமாக தான் இந்த மரத்தை உருவாக்கினேன். மரம் நல்லாவே வளர்ந்து நிறைய பூக்கள் பூத்திருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல காயுமே வந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு அஞ்சு காய் காய்ச்சிருக்கு. நிறைய பூக்கள் இருக்கிறதுனால இன்னும் நிறைய காய்கள் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே பழத்தை பறித்து சாப்பிட்றதுக்கு அளவுக்கு நமக்கு கிடச்சிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஏதாவது ட்ரம் இருந்துச்சுன்னா அதில் கடையில் வாங்கக்கூடிய சீத்தாப்பழத்தோட விதைகளை நீங்கள் போட்டு வச்சிங்கனாலே ஒரு ஆறு மாதத்தில் நீங்கள் நல்ல பழத்தை பறித்து சாப்பிட்றதுக்கு அளவு மரம் நல்லாவே வளர்ந்து உங்களுக்கு நிறைய பழங்களையும் தர ஆரம்பிச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.